ரெண்டு வழிகள், ஒன்று அன்பு நெறி, இன்னொன்று அறிவு நெறி. அன்பு நெறி என்பது பக்தி நெறி என்றும் பக்தி மார்க்கம் என்றும், அறிவு நெறியை விதி மார்க்கம் என்றும் நாம் சொல்றோம். இப்ப மாணிக்க வாசகர் பக்தி உடையவர் தான். திருவாசகத்திற்கு உருகாதார் யாரும் உருக முடியாதுன்னு சொல்றோம். அவர் பக்தியாக இருந்தாலும் அவரை ஆட்கொள்ளுகின்ற முறை இருக்கு இல்லையா, அது குருவாக வந்து பெருமான் ஆட்கொள்வதாலே அது விதிமார்க்கம். அவருக்கு திருப்பெருந்துறையிலே தீட்சை நடக்கிறது. அவரே சொல்லுகிறார், என்னையும் இருப்பதாக்கினான், சென்னையிலே திருவடி சூட்டினான் என்றெல்லாம் சொல்றார். இணையார் திருவடி என் தலைமையில் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தேன் என்று சொல்றார். அப்புறம் சிவாய நம எனப் பெற்றேன், மந்திர உபதேசம் அவருக்கு நடந்திருக்கிறது, திருவடி தீட்சை செய்திருக்கிறார் என்றால் இதெல்லாம் குரு சீட பரம்பரை முறை, இது விதிமார்க்கம். எனவே மாணிக்க வாசகர் சென்ற அந்த நெறி விதிமார்க்கமாக இருப்பதாலும் சுந்தரரை எடுத்துக்கொண்ட அடியார்கள் எல்லாம் பக்தி நெறியிலே உள்ளவர்கள், கண்ணப்பன் போன்றவர்களாம் பக்தி நெறியிலே இருந்தவர்கள். எனவே பக்தி நெறியில் இருக்கின்ற அடியார்களோடு மாணிக்க வாசகரை சொல்லக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால்தான் திருத்தொண்ட தொகையில மாணிக்க வாசகரை சொல்லலை. மற்றபடி மாணிக்க வாசகருக்கும் சுந்தரருக்கும் ஏதும் பகையோ விரோதமோ கருத்து வேறுபாடோ கிடையாது. சைவ முறையில பக்தி நெறியில் இருக்கின்ற அடியாரை பாட வந்த சுந்தரருக்கு மாணிக்க வாசகரை பற்றி தெரிந்திருந்தாலும் கூட விதிமார்க்கத்திலே இருப்பவரை நாம் இங்கே சொல்லக்கூடாது என்றுதான் அவரை சொல்லவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அதை ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, இப்ப திருமந்திரத்தை நாம் இன்னைக்கு சிந்திக்க போறோம். திருமந்திரத்தை பற்றி பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தம் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். ஆசா ஞானசம்பந்தம் அவர்கள் சிறந்த அறிஞர். அவர் அடிக்கடி என்னை கேட்கின்ற கேள்வி எங்க அப்பாவும் கேட்பார், என்ன காரணத்தினாலே 12 திருமுறையிலே திருமந்திரத்தை 10ஆம் திருமுறையாக சேர்த்தார்கள் என்று கேட்பார். அதை கேட்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அதை சேர்த்திருக்க கூடாது என்பது அவருடைய எண்ணம். ஏன்னா மற்ற திருமுறைகள் எல்லாம் பார்த்தா தோத்திரமாகவே இருக்குது, எல்லாம் பாட்டா இருக்கு. தலங்கள் தோறும் சென்று பாடியிருக்கிறார்கள் பார்க்கிறோம். மாணிக்க வாசகர் கூட தலங்கள் தோறும் செல்வதில்லை என்றால் சில தலங்களுக்கு சென்று பாடியிருக்கிறார், தலங்களை பற்றி பாடுகிறார். ஆனால் திருமந்திரத்தில் அப்படி அல்ல. அது தோத்திரமாகவும் சொல்ல முடியல, சாத்திரமாகவும் சொல்ல முடியலையே. அவரை பற்றி 3000 ஆண்டு வாழ்ந்தார் என்று சொல்கிறார்களே, இதெல்லாம் ஆராய்ச்சிக்கு பொருந்தாத ஒரு விஷயமா இருக்கிறது அல்லவா? அதனால் திருமந்திரத்தை மட்டும் ஏன் 12 திருமுறைகளை ஒன்றாக சேர்த்தார்கள் என்று இன்றைக்கு ஆசா ஞானசம்பந்தம் கேட்டிருக்கிறார் அந்த கேள்வி.
ஆனால் அவரை எப்படி ஒதுக்கக்கூடாது என்றுதான் சுந்தர பெருமான் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று திருமூலன் சொல்லாமே நம்பிரான் என்றால் நமக்கெல்லாம் தலைவர். ஏன்னா தமிழில் நீங்க பார்த்தீங்கன்னா எம்பிரான் ஒரு சொல் இருக்கிறது, நம்பிரான் என்று ஒரு சொல் இருக்கிறது, தம்பிரான் என்று ஒரு சொல் இருக்கிறது. இதெல்லாம் எங்கெங்க சொல்ல வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரையறை உண்டு நமக்கு. எம்பிரான் என்று சொன்னால் எங்களுக்கு அவன் தலைவன் என்று மற்ற சமயங்களை பார்த்து நாம் சொல்லலாம். உங்களுக்கு தலைவன் வேற இருக்கலாம், வேற்று சமயத்திலே வேறு கடவுளை எங்கள் தலைவராக கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கு யார் தலைவர், எம்பிரான் யார் என்றால் எங்களுக்கு பிரான் சிவன் என்று புறச்சமயங்களை பார்த்து நம்முடைய தலைவன் யார் என்று சொல்லுகிற பொழுது எம்பிரான் என்று சொல்லணும். நம்பிரான் என்று சொல்றது என்னன்னா, அடியார்கள் கூடியிருக்கிற பொழுது, சிவனடியார்கள்லாம் கூடியிருக்கிற பொழுது நம்பிரானுடைய பெருமை தெரியும் அல்லவா என்று எல்லாரையும் சேர்த்து கொண்டு உரிமையோடு எல்லா அடியார்களும் நம்முடையவர்கள் அல்லவா, சிவனடியார்கள் அல்லவா, சிவனடியாருக்கு இடையிலே பேசுகிற பொழுது பெருமானை நம்பிரான் என்று சொல்ல வேண்டும். தம்பிரான் என்று படர்க்கி சொல். அது தம்பிரான் சுந்தரை பார்த்து உபமன்யு முனிவர் தம்பிரானை உள்ளம் தழியவன் என்று சொல்றார். சேக்கிழார் பெரிய புராணத்தில் பார்த்தீங்கன்னா உபமன்யு முனிவர் தென்னகத்திலிருந்து கைலாயத்திற்கு வருகிறார் சுந்தர பெருமான். பெரிய ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளியை பார்த்து விட்டு மற்ற முனிவர்கள் எல்லாம் என்ன பேரொளி தோன்றுகிறதே, அதை நீங்க தலையிலே கும்பிடுறீங்களே, உபமன்யு முனிவரை பார்த்து சொல்றாங்க மற்ற முனிவர்கள், சம்புவின் அடி தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சார். பெருமானை பற்றி சிவபெருமானை தவிர மற்ற யாரையும் இங்க வணங்க மாட்டீங்களே, இப்ப யாரை வணங்குறீங்க, நீங்க வருகின்ற ஒளியை பார்த்து வணங்குறீங்களே, யார் அது வணங்குவதற்குரியவர் யார் என்று சந்தேகப்பட்டு கேட்கிறாங்க முனிவர்கள். அப்ப என்ன பதில் சொல்கிறார் என்றால், வருகின்றவர் யார் என்றால் நம்பி ஆரூரர், நாம் தொழும் தன்மையான், நாமெல்லாம் தொழக்கூடிய தன்மையுடைய பெரிய அடியார் வருகிறார். ஏனென்றால் தம்பிரானை உள்ளம் தழியவன், அவனுடைய பிரானாக இருக்கின்ற பெருமான், அவர் சிவபெருமானை உள்ளத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அங்கே தம்பிரான் என்று ஒரு வார்த்தையை சொல்றார். சுந்தரை பார்த்து சொல்ற பொழுது சுந்தரருக்கு அவர் தலைவர் அல்லவா, தலைவன் என்ற தம்பிரானை தன் உள்ளம் தழியவன் நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையான் என்கிறார். அதனால பிரான் என்று சொன்னால் தலைவன் அர்த்தம். தமிழ்ல பிரான் என்றால் தலைவன். அது கூட என்ன சொல்லிடுறாங்க சில பேர், பிரியமானவன் பிரான், எனவே பிரியமானவெல்லாம் பிரான் என்று சொல்லலாம் என்று இப்போ ஒரு புது கருத்து சொல்றாங்க. அதெல்லாம் பொருந்தாது. பிரான்னா தலைவன் ஒரு அர்த்தம். ஆனால் சுந்தர பெருமான் என்ன சொல்றார் திருமூலரை, நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று சொன்னதால திருமூலர் முழுக்க முழுக்க சைவ சித்தாந்தத்தை சொல்லுகிறார்.
சைவ சமயத்தை சார்ந்தவர். ஆகமங்களுடைய சாரங்களை எல்லாம் சொல்வதாலே ஆகம கருத்தை எல்லாம் உள்ளடக்கியதுதான் திருமுறை. கொஞ்சம் வேறுபாடாக அவர் என்ன செய்கிறார்? ஆகம சாரமாக சொல்கிறார். 9 ஆகமங்களுடைய சாரமாக இந்த நூலை செய்வதாலே அதையும் நாம் திருமுறையாக கொள்ளலாம் என்றுதான் பெரியவர்கள் தொகுக்கிற பொழுது திருமந்திரத்தையும் திருமுறையாக 10ஆம் திருமுறையாக தொகுத்திருக்கிறார். நமக்கு தெரியும், 12 திருமுறைகளில் முதல் 7 திருமுறை, முதல் 3 ஞானசம்பந்தருடையது, அடுத்த 3 அப்பர் பெருமானுடையது, அடுத்த 1 7ஆம் திருமுறை சுந்தரருடையது. இந்த 7 திருமுறையை அடங்கல் முறைன்னு சொல்லுவாங்க. பழைய காலத்தில் அடங்கல் முறைன்னு சொல்லுவாங்க. பதிப்பிக்கிற பொழுது இந்த 7 திருமுறை ஒன்றாக பதிப்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட ஆசா ஞானசம்பந்தரை பதிப்பித்திருக்கிறார். ஏதோ ஒரு அண்மையில் உள்ள பதிப்பகம் இங்கே பாண்டி பஜாரில் இருக்கிற பதிப்பகத்தில் கங்கா பதிப்பகம், அந்த கங்கா பதிப்பகத்தில் 7 திருமுறை அடங்கல் முறையாக பதிப்பித்திருக்கிறார் ஆசாஞா. அந்த 7 திருமுறை ஏன் வகுத்தார் என்று சொன்னால், அந்த 7 திருமுறையும் இசை வடிவமானவை, பண்ணோடு தாளத்தோடு பாடக்கூடிய பாடல்கள் என்பதால் அது 7ஆ வைத்தார். 8ஆம் திருமுறை பண்ணோடு அல்ல, அது இயல் தமிழ். எனவே திருவாசகத்தை 8ஆம் திருமுறையாக வைத்தார். 9ஆம் திருமுறை இசைப்பா, தாளம் வேண்டாம், சுத்தாங்கமாக பாடலாம். சுத்தாங்கமாக பாடுவதற்கு திரு இசைப்பா என்று 9ஆம் திருமுறை வைத்தார். ஆகமங்கள் எல்லாம் நமக்கு முக்கியமானவை. பெருமான் ஆகமங்களை சொன்னவன். எனவே ஆகமசாரமாக திருமூலர் செய்திருக்கிறார். ஆகமசாரமாக சாத்திரமாக நமக்கு வேண்டும் என்பதனாலே 10ஆம் திருமுறையாக திருமூலரை திருமந்திரத்தை வைத்திருக்கிறார்கள். 11 முழுமையும் சிற்றிலக்கியமாக இருக்கும். காரைக்கால் அம்மையார் போன்றவர்கள்லாம் அற்புத அந்தாதியெல்லாம் பாடுகிறார்கள். உலா பாடியிருக்கிறார் சேரமான் பெருமான் நாயனார் என்றால் அவையெல்லாம் சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கிய வகையெல்லாம் 11ஆம் திருமுறையாக சொல்லி, 12ஆம் திருமுறையாக புராணம், காப்பியம் அல்லது புராணமாக பெரிய புராணத்தை வகுத்திருக்கிறார் என்றால், தமிழிலே இருக்கின்ற இசைப்பாடல், தாளத்தோடு பாடுகின்ற பண் சுமந்த பாடல், அது இல்லாமல் சாத்திரம், சிற்றிலக்கியம், புராணம் அல்லது காப்பியம், எல்லா வகையிலும் நம்முடைய திருமுறை நிறைவு பெற்றிருக்கிறது என்பதால் தான் அந்த 12 திருமுறையை தொகுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அது ஒரு தொகுப்பினுடைய முறை. அதிலே கூட உமாபதி சிவம் ஒரு கருத்து சொல்லுகிறார். முதலிலே 7 திருமுறை வகுத்து விட்டார்கள். ஏனென்று சொன்னால் மந்திரங்கள் 7 கோடி என்பதால் முதல்ல 7 மந்திரம், அப்புறம் மந்திரங்கள் 11 முறை 11ஆக இருப்பதாலே பின்னாலே 11ஆக வகுத்தார்கள். 7 11ஆக வகுத்தார்கள். சேக்கிழாருடைய பெரிய புராணம் திருமுறை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சிறந்ததாக இருப்பதாலே பின்னாலே அந்த 12ஆம் திருமுறை சேர்க்கப்பட்டது என்று. இந்த 12 திருமுறை நீங்க பார்த்தீங்கன்னா தோடுடைய செவி என்று ஆரம்பிக்கும். முதல்ல அது ஓங்காரம் ஓ என்று ஆரம்பிக்கும். முடிகிற பொழுது உலகலாம் என்று சேக்கிழார் முடிக்கிறார். என்றும் இன்பம் பெருகுமையில் என்ற பாட்டை உலகலாம் முடியும். ஓ என்று தொடங்கி இம் என்று முடிந்தால் ஓம் என்று முடிகிறது அல்லவா? ஓங்காரத்துக்குள்ளே 12 திருமுறை அடங்கிவிட்டது. இனிமேற்பட்டு இன்னொரு திருமுறை என்று வேறு நூலை சொல்லக்கூடாது என்றுதான் அந்த காலத்தில் வகுத்தார். இப்போ மற்றெல்லாம் திருமுறை நாம் பாடுறோம்னு வச்சுங்க, திருமுறையா சொல்லலாமா என்றால் பாட்டுன்னு நான் சொல்லு, திருமுறையினுடைய தகுதி அதுக்கு கிடையாது. வள்ளலாரை சார்ந்தவர்கள் சன்மார்க்கிகள் கூட முதல்ல அப்படி சொல்லலை. இப்போ அவங்க அதீத அன்பினாலே அவர்கள் 6 திருமுறையாக அவர் சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அது சைவத்திற்கு உடன்பாடு கிடையாது. வள்ளலாருடைய அருட்பா என்று ஏற்கனவே சொன்னாங்க, அதுவே பிரச்சனையாக போச்சு. அருட்பா அல்லது மருட்பா என்று ஆறுமுக நாவலர் பிரச்சனை பண்ணார். அதெல்லாம் வரலாறு, அதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். அருட்பா என்பது அவர்கள் தனிப்பட்ட முறையிலே சொல்வதாலே அதுக்கு நமக்கு எந்த விதமான தடையும் கிடையாது.